Hey guys, welcome back to the P S Farmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்தை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா வந்துட்டு சொல்கிறோம். நான் வந்துட்டு நம்ம ஃபார்மில் வந்துட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை வந்துட்டு நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நேற்றுக்கு கூட என்கிட்ட வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு கேட்டிருந்தார். ஸோ பிரதர், அதாவது அந்த கால்சியம் குறைபாடால் முதல்ல என்னென்னலாம் வந்துட்டு நம்ம ஃபேஸ் பண்ணோங்கிறத நான் முதல்ல சொல்கிறேன். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அதை எதனால் நம்ம கொடுக்கணுங்கிற ஒரு நாலேஜ் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புது வேசரிச்சு வந்து எப்படியும் நான் பிஎஸ் பெரியார். ஸோ இதுதான் பிஎஸ் ஃபார்மர்ஸ் யூடியூப் சேனல். நம்மளுடைய சேனல் ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை பற்றின அப்டேட் வந்து நம்ம அனுபவபூர்வமாக சொல்லி கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் கூட போயிட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தெரியும். ஓகேங்களா? ஸோ மறக்காம நம்மளுடைய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? So come to the video. என்ன அப்படின்னா, இந்த ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சில பனிக்காலங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சில காலங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் ஓவராக வந்துட்டு கொட்ட ஆரம்பிக்கும். அதே மாதிரி பேச்சஸ் பேச்சஸாக இப்போ இங்கே இமேஜில் தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி பேச்சஸ் பேச்சஸாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஆடுகளுக்கு ஃபார்ம் ஆகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு <coughs> சாரி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆடுகள் வந்துட்டு ஒரு பக்கம் ஃபுல்லாகவே முடி இல்லாமையே போயிடும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆடு முடி வந்துட்டு வளரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லுலாம் பார்த்தீங்கன்னா அதிகம் மென்று சாப்பிட முடியாது. ஒரு சில ஆடுகள்லாம் வந்துட்டு அதிகமான பெரிய வகையான தீவனங்களை வந்துட்டு ஆடு எடுக்காது. ஐ மீன் என்னன்னா ரொம்ப முத்தன தீவனங்கள்லாம் வந்துட்டு ஆடுகளை எடுக்காமல் போயிடும். ஏன் எடுக்காத போயிடும்? அதுங்களால மெல்ல முடியாது. மெல்ல முடியாத காரணம் என்னன்னா கால்சியம் சத்து இல்லை. ஓகேங்களா? இந்த முடி கொட்டுற பிரச்சனை இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து இல்லை. இதுக்கு இதுக்கு முன்னாடி டிஃபால்ட்டாகவே ஆடுகள் என்ன பண்ணும், இப்போ நாம தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு வந்துட்டு பரணி மேல் வளர்க்குறது, தரைமேல் வளர்ப்புன்னு சொல்லிட்டு நம்மளுடைய கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆடுகளை வந்துட்டு வளர்த்துட்டு வரோம். இதுக்கு முன்னாடி வந்துட்டு மலைகளில் போயிட்டு மலைகளில் மேயிற ஆடுகள் இல்லை தரை அதுவாக ஆட்டோமேட்டிக்காக இருக்கக்கூடிய ஆடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணுலாம் வந்துட்டு ஒரு சில ஆடுகள் சாப்பிடும். ஓகேங்களா? மண் சாப்பிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆடு புறா புறாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு பார்த்தீங்கன்னா செவர்கள்லாம் போட்டு மண்ணுலாம் நிறைய சாப்பிடும். ஏன் மண் சாப்பிடுது அப்படின்னா இந்த கால்சியம் சத்தை வந்துட்டு அது சாப்பிட்றதுக்காக தான் வந்துட்டு ஒரு சில டைமில் வந்துட்டு மண்ணுகளை சாப்பிடும். கோழிகள்லாம் பார்த்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா மண் வந்துட்டு கொத்தி கொத்தி சாப்பிடும். இதுக்கான ரீசன் என்னென்னா கால்சியம் சத்தை ஒன் அதுங்களுடைய பாடிக்குள்ளே இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக வந்துட்டு மண்ணுகள்லாம் சாப்பிடும். உடனே வந்துட்டு மண் சாப்பிட்ற தப்பு வந்துட்டு நல்லதா, அப்போ மண் கொடுக்கணும்னு அப்படின்னா அந்த இதுக்கு போயிடாதீங்க. மண்ணில் கால்சியம் சத்து இருக்கிறதுனால அந்த மண்ணை சாப்பிட்றதுனால பாடிக்கு வந்துட்டு கால்சியம் சத்து கிடைக்கும். ஐ மீன் ஆடுகளுக்கு. ஓகேங்களா? விலங்கினங்களுக்கு அதை தான் நான் மீன் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம எப்படி இந்த கால்சியம் சத்தை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னா மேனுவலாக சுண்ணாம்பு கல்லை வந்துட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். சுண்ணாம்பு கல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு வாங்கிட்டு வரணும். இது எப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு வந்துட்டு போயிட்டு ஒரு ஒரு சுண்ணாம்பு கடையில் வந்துட்டு போயிட்டு சுண்ணாம்பு வந்துட்டு கேட்டுட்டு கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு அவங்க ஒரு ஒரு அந்த கரைக்கிற மாதிரியான சுண்ணாம்புல சுட்ட சுண்ணாம்பு வந்துட்டு அவங்க கொடுப்பாங்க. இது எதுக்குன்னா கால்சியம் சத்தை இம்ப்ரூ இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு அவங்க சொன்னாவே அவங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு இமேஜ் ஒரு சில இமேஜஸை காட்டுறேன், நம்ம வைக்கும் போது எடுத்த இமேஜஸை காட்டுறேன். அந்த இமேஜஸ் மூலம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். ஓகேங்களா? வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஊற வைக்கணும். ஊற எப்படின்னா இப்போ ஒரு பக்கெட்டில் நீங்கள் எடுத்துக்கணும். பக்கெட்டில் பக்கெட்டில் கொட்டிட்டு அந்த கொ அதை கொட்டிட்டு அதில் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அது வந்துட்டு ஊற ஆரம்பிக்கும், கொதிக்கும். ஓகேங்களா? ஏன்னா சுட்ட சுண்ணாம்புனால கொதிக்கும். அப்படி கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னா கையை விட்டுலாம் நீங்கள் வந்துட்டு கலக்கக்கூடாது. ஒரு குச்சியை வச்சு நீங்கள் நல்லா கலக்கிறது மூலியமா அது நல்லா கொதிச்சு நல்லா ஒரு செட்டில்டான இதுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் பக்காவாக தெளிய வைக்கணும். ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி கலக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு மறுநாள் தான் வந்துட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணணும். இப்போ எப்படின்னா இப்போ நல்லா தெளிஞ்சு அது ஒரு மேலாட ஒரு இங்கே இப்போ நான் இமேஜஸ் காட்டுறேன், மேலாட ஒரு தி ஒரு நீர்ந்த நீ தண்ணி நல்லா தண்ணி தெளிஞ்சு குடிக்கிற மாதிரியான ஒரு தண்ணி வந்துடும். அப்படி தண்ணி கிடைச்சதுக்கப்புறம் அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆடுகளுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா நீங்கள் ரெகுலராக நீங்கள் வைப்பீங்க பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி மதிய டைமில் அந்த தண்ணி அந்த பக்கெட்டில் வந்துட்டு ஒரு ஒரு லிட்டர் டப்பாவில் ஒரு லிட்டர் டப்பாவில் அரை லிட்டர் மொண்டு அதில் ஊற்றிக்கணும். ஓகேங்களா? எதில் இந்த கரைச்ச சுண்ணாம்பு கால்சியம் வாட்டரை மொன் அரை லிட்டர் மொண்டு ஒரு பக்கெட்டு தண்ணிக்கு நீங்கள் ஊற்றிக்கணும். ஊற்றி ஒரு ஒரு வேலைக்கு எல்லாத்துக்கும் வைக்கணும். ஓகேங்களா? ஒரு வேலைக்கு எல்லாத்துக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு வந்துட்டு மீதி பாதியை அதேமாதிரி அதேமாதிரி அரை லிட்டர் மட்டும் ஊற்றி, அதாவது அது அப்படியே மொண்டு அப்படியே ராவாக வச்சிடக்கூடாது. அதாவது மொண்டு நம்ம நார்மலான இருக்க ஒரு பச்சை தண்ணியில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி தான் நீங்கள் ஆடுகளுக்கு வைக்கணும். ஏன்னா ஓகேங்களா, அது மூலியமாக தான் வந்துட்டு கால்சியம் சத்து வந்துட்டு அது இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் வந்துட்டு வாங்கி இந்த மாதிரி ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ ஒரு வாட்டி நீங்கள் வா அது உங்களுடைய இஷ்டம், உங்களுக்கு எவ்வளோ ஆடு குவான்டிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் அதிகமாக கூட வாங்கி வச்சுக்கோங்க, அது உங்களுடைய விஷயம். நீங்கள் வாங்கி ஒரு வாட்டி நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த மிக்ஸ் பண்ணது இருக்குது பற்றி, அப்போ ஒரு வேலைக்கு ஒரு நாளைக்கு அரை லிட்டரு அந்த மாதிரி தான் கொடுக்கணும் அப்படின்னா அப்போ நிறைய இருக்குமே, அப்போ மறுநாள் மறுநாள் வச்சா எதுவும் ஆகிடாதுன்னு கேட்டால் அது அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு நாள் ஊற நீங்கள் ஒரு நாள் இந்த மாதிரி ஊற வச்சு தெளிஞ்ச தண்ணியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சிக்ஸ் ஆர் ஃபோர் மந்த்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் சொல்கிறேன், நிறைய வாங்கி ஊற வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு ஊற வச்சிருங்க, மூடி மூடி வச்சிருங்க. மறுநாள் மறுநாள் தெளிவு தெளிவு நீங்கள் வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் இருக்கலாம். ஓகேங்களா? அது ஒன்றுமே ஆகாது. நீங்கள் சிக்ஸ் மந்த்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் எதுவும் ஈ அந்த மாதிரி விஆர் வந்து நீங்கள் வந்துட்டு மூடி வச்சுக்கினாவே அது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஓகேங்களா?
அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஆறு மாதம் வந்துட்டு அந்த கரைச்ச தண்ணியை வந்துட்டு வச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னேன், ஒரு பேச்சுக்கு சொன்னேன். அதுக்குன்னு ஆறு மாதம் அது அது என்னன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும், அந்த தண்ணி கெடாதுங்கிறதுக்காக சொன்னேன். அதுக்கான ஆறு மாதம் வரைக்கும் வச்சிருந்ததெல்லாம் கொடுக்காதீங்க. நீங்கள் கலக்கிறது வந்துட்டு ஒரு மாதம் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துலேயே வந்துட்டு காலி, ஒரு மாதம் ரெண்டு வாரத்துலேயே வந்துட்டு காலி ஆகிடும். ஆனால் அதேமாதிரி இது எப்பப்பெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், டெய்லிலாம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஓகேங்களா? வாரத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இதை வந்துட்டு ஒரு நல்ல பாத்திரத்தில் நல்லா மூடி வைங்க. அதே ரெண்டா ஏதாச்சும் பூச்சி கிச்சி உள்ளுக்குள்ளே விழுந்துற போது அதையுமே நீங்கள் வந்துட்டு கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த கால்சியம் சத்து இம்ப்ரூவ் பண்ணுறதுனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடு வந்துட்டு ஒரு ஒரு போட்ட ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு வந்துட்டு அதோட க்ரோத்து நல்லாவே இருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு இந்த கால்சியம் சத்து நம்ம வந்துட்டு கொடுக்குறோம். இது வந்துட்டு நம்ம கடைகள்லேயும் வந்துட்டு நம்ம கொடுக்கலாம். ஆனால் அது வந்துட்டு தேவையில்லை. அது வந்துட்டு ரிசல்ட் அப்படிங்கிறது நம்ம கொடுக்கல, நம்மளுடைய ஃபார்மில் நம்ம பண்ணுறதில்ல. அதனால் வந்துட்டு நாம் என்ன பண்ணுறோமோ அதை வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா தெளிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ஆடு வந்துட்டு குடிக்காது. நீங்கள் வந்துட்டு மத்தியான டைமில் நல்ல வெயில் டைமில் வந்துட்டு ஆடு ரொம்ப தாக்கத்தில் இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஆடுகளுக்கு நீங்கள் திரும்ப வச்சிங்க அப்படின்னா அதுக்கு அப்போ அப்புறம் குடிச்சிரும். குடிக்கிறது முடி குடிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அது பழகிடும். ஏன்னா லைட்டாக ஸ்மெல்லு லைட் ஸ்மெல்லு இருக்கும். அந்த ஸ்மெல்லால் லைட் ஸ்டார்டிங் டைமில் குடிக்காது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குடிக்க ஆரம்பிச்சிடும். ராவாக வைக்காதீங்க, பச்சை தண்ணியாக கூட மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்கணும். இப்போது அந்த ஒரு பக் ஒரு பக்கெட் நீங்கள் தண்ணி பச்சை தண்ணி வைக்கிறீங்கன்னா அதில் ஒரு அரை லிட்டரு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த தண்ணியை கலந்து கொடுக்கணும். ஓகேங்களா? அப்படி கலந்து கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆடு வந்துட்டு அதோட க்ரோத் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். ஒரு சில ஆடுலாம் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் ஒரு பக்கமாக இழுத்துட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தி அந்த மாதிரிலாம் பிரச்சனைலாம் இதுக்கு வராது. எல்லாத்தையும் எல்லாத்தையுமே கால்சியம் ப்ராப்ளம் தான். ஸோ நல்லா போன் வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம சொல்கிறது இந்த மாதிரி.
இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கறது மூலிமா ஆடுகள் வந்துட்டு ரிசல்ட் அப்படிங்கிறது எப்படி நீங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின்னுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷைனாக ஆகும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா முடிகள் வந்துட்டு நிறைய வளர ஆரம்பிக்கும். ஒரு பேச்சஸ் பேச்சஸாக இருக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்துட்டு இதாயிரும். அதே மாதிரி ஆடுகளுக்கு பல்லுலாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும், கொம்புகள்லாம் கொஞ்சம் வளரும். நான் ஆல்ரெடி கொம்பு வளர்றதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், ஐ கார்டு லிங்க் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்க. அதுக்கும் இது வந்துட்டு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆடுகளுக்கு கால்சியம் இருந்தால் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடு ஆக்டிவ் ஆகும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயம். அண்ட் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி புதுசாக வந்த வியூவர்ஸ் யாராச்சும் நீங்கள் வீடியோ பார்க்குற அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளுடைய சேனல் வந்து தாராளமாக நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்கள் பர்சனலாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம், அந்த ஐடியை ஃபாலோ பண்ணி வந்து பர்சனலாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலுக்கு அஃபிஷியல் குரூப் இருக்குது. அந்த குரூப்போட லிங்க்கும் நான் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். ஓகேங்களா? So thank you so much guys. Have a great day. Bye bye. See you the next video. Thank you.